நம்ம இப்போ வந்து வெங்காயத்துக்கு 3 நாள் களைக்கொல்லி அடிக்க போகிறோம். மூன்றாம் நாள் களைக்கொல்லி அடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட களை நிறைய அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. இது ரொம்ப பழைய களைக்கொல்லி தான். பட் பழைய களைக்கொல்லி இடையில ஒரு 10 வருஷமாக எந்த கம்பெனிலையும் வராத இருந்துச்சு. புதுசாக இப்போ இந்த கம்பெனியில் விட்டுருக்காங்க. இது இப்போ அடிக்கிறோம். நம்ம ஒரு 15 நாள் ரேஞ்சில் எந்த அளவுக்கு நமக்கு இது களை கட்டுப்பாடு இருக்குது என்னன்னு பார்த்துடலாம். இது ஒரு 10 டேங்க் அடிக்கலாம். 50 கிராம் பாக்கெட்டு 10 டேங்க் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். 10 டப்பா தண்ணி இந்த வாளியில் ஊற்றிருக்கோம். இப்போ இதில் நம்ம களையை கொட்டி நல்லா கிண்டிக்கிறோம். இது அப்படியே பவுட்ரு அப்படியே விட்டுறாமல் நல்லா ஒரு குச்சி வச்சு நல்லா அப்புறம் கிண்டிக்கணும். அடியில் வரைக்குமே எதுவுமே நல்லா தங்காத பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமாக எந்த பவுடரும் எதுவுமே இல்லை. நல்லா கிண்டியாச்சு. பவுட்ரு நல்லா கரைஞ்சிச்சு. நல்லா கரையும் தன்மை அருமையாக இருக்குது. பக்கத்தில் வந்து காட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தமாக எதுவுமே இல்லை. நல்லா கரையும் தன்மை நல்லாவே இருக்குது. எல்லாமே நம்ம தண்ணி மருந்து தான் வெங்காயத்துக்கு 3 நாளில் யூஸ் பண்ணியிருப்போம். இது பவுடராக இருக்குது, நல்லா இருக்குது அடிக்கிறதுக்கு. ஏற்கனவே யூஸ் பண்ணுறது ரொம்ப ஃபேமஸான கம்பெனியில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்த களைக்கொல்லி தான் இது. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலங்கிடுச்சு. நம்ம டேங்க் ஒரு டப்பா முண்டு இதை அப்படியே ஊற்றிக்கலாம். போதும், மருந்து எடுத்து மருந்து கிண்டி விட்டு கிண்டி விட்டு. நீ மட்டும் ஊற்று, அங்கெல்லாம் பார்க்க வேணாம். சைடில் இருக்கு, சைடில் இருக்கு. திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டியா? ம், இந்த வயலில் அடிக்கணும்.
இந்த வெங்காயத்தோட 3 நாளைக்கு அடிக்கக்கூடிய களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா இந்த களைக்கொல்லி தான் இப்போ நம்ம அடிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு 15 நாளைக்கு அப்புறம் இந்த களைக்கொல்லி அடித்து எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். ஏற்கனவே ஒரு முறை அடிச்சிருக்கேன், நல்லா இருக்குது. என்னோடய மற்ற வயலில் ஒரு 15 நாள் அடித்தேன், நல்லா இருக்குது. அதை நான் வீடியோ எடுக்கல, போடலை. இன்றைக்கி இதை எடுத்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டுடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 15 நாளைக்கு அப்புறம் சொல்கிறேன். எல்லா விவசாயமுமே இதை யூஸ் பண்ணி பயன்படுத்தலாம். நன்றி.